நேற்று பிடிச்ச நெத்திலி. இன்னைக்கு ஸ்கூல் லீவு, சனிக்கிழமை. நெத்திலி கருவாடு அப்படி மாற்றி விடு. நல்லா மாதிரி குமிச்சு போட்டாச்சு. நாங்கள் இப்போ பிடிச்சிட்டு வந்திருக்கோம் நெத்திலி. ஏ பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு புரியல. நாங்கள் கடலுக்குள்ளே போனோம். புளியை ஊற்றி அவிச்சு ரெண்டு புளியும் போடு. மண்டை கிண்டை எதையுமே பிக்கலங்க. எண்ணெயை ஊற்ற போகிறோம். வத்தல் இன்னும் போடு. முதல்ல உன் கையை கழுவுல, மூஞ்சி தெரிச்சிட்டு இருந்தது ஒரு கோப்பை தான்டா. புளிப்பே இல்லையா? ஐயோ, ஸ்லோவில் வரையும் குதிக்கிற பத்தியா? எவ்வளோ வண்டி எடுத்து விட்டாச்சு. லைட்டாக புளிப்பா இருக்கும். ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு விடுதீங்க. நல்ல புளிப்பு. லம்பா அடி வாங்கிட்டு 25 ரூபாயில் 30 ரூபா. பயங்கர அடிங்க.
சங்கு கனவா நண்டு.
ஸ்ரீ கரையாக வந்தாச்சு. கரையாக வந்தோம்னா நாங்கள் நேற்று நெத்திலி காய போட்டுருவோம்ல, அது எல்லாத்தையும் அள்ளிட்டு இருக்கோம். அந்த பின்னாடி பாருங்கள், எல்லாருமே நம்ம டீம் தான் அள்ளிட்டு இருக்கு. அப்படி காமிக்க நெத்திலி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு கொண்டு வந்து தட்டிகிட்டு இருக்கோம். மாடி காலில் முள்ள குத்திச்சு. இது வந்து நாங்கள் வந்து நேற்று பிடிச்ச நெத்திலி. என்னோட சின்ன பசங்களாக இருக்காங்க பார்த்தீங்க, எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. இன்றைக்கி ஸ்கூல் லீவு, சனிக்கிழமை. எல்லாருமே நாங்கள் சின்ன வயசுலேருந்து வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்போம் எல்லாருமே. அப்படியே ஒவ்வொரு இது எல்லாமே நம்மள்ட்ட ஸ்டாக் ஆல்ரெடி ரொம்ப இருக்குங்க நெத்திலி கருவாடு. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த நெத்திலியில் நாங்கள் வந்து அப்படியே கம்பெனிக்கு ஏற்றி விட்ருவோம். நிறச்சி நிறச்சிருக்கு.
மால் பிஞ்சு கிடக்கு, மால் பிஞ்சு கிடக்கு, மால் பிஞ்சு கிடக்கு.
சர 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 ஸ்பீடாக போய்கிட்டே இருக்குங்க கூடையில். நெத்திலி எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் நீங்கள் எங்களுக்கு நெத்திலி வாங்கினீங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு, ஆரம்பத்தில் என்ன விலைக்கு கொடுத்தோன்னா அந்த விலைக்கு தான் நான் நெத்திலி கொடுத்துட்ருக்கேன். அப்படியே கை கை மாற்றி விட வேண்டியதானே, அவ்வளோ தூரம் நடந்துட்டு இருக்குது. அப்படி போய் அப்படியே மாற்றி விடு, அப்படியே மாற்றி விடு, அப்படி மாற்று, கை அப்படியே மாற்று போ. அப்படி எங்கே நின்று மாற்றி விடுங்க, அப்படி மாற்றி விடு.
இன்னும் இனிமேல் வந்து நெத்திலி மறுபடியும் அதை மாலை எல்லாத்தையும் விரித்து மறுபடியும் காய போடுவோம் நெத்திலி.
போமா போமா.
அதை அந்த மாலை விரி, அந்த மாலை விரி.
இது ஒண்ணு அடிச்சு இல்லை, இது ஒண்ணு அடிச்சு இல்லை.
மலை மாதிரி குமிச்சு போட்டாச்சு நெத்திலி எல்லாத்தையும். இந்த நெத்திலி என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்று ரெண்டு சாலையை மட்டும் தனித்தனியாக பிறக்கிட்டுருக்கோம். இதுலேருந்து இந்த சாலை கிடக்கும் நெத்திலியோட வந்தது, அதை தனியாக பிறக்கிடணும். நெத்திலி மட்டும்தான் நம்ம வந்து சேல்ஸுக்கு கொடுப்போம். இந்த நெத்திலி இன்னும் காயணும். இந்த நெத்திலிலாம் நாங்கள் இப்போ பிடிச்சிட்டு வந்திருக்கோம் நெத்திலி. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி அள்ளி குமிச்சு போட்டிருக்கோம்ல, அதை விட இது அதிகமாக இருக்குங்க. அவ்வளோ நெத்திலி இருக்குங்க. என்ன ஒன்று இதில் வந்து இந்த பொடி சாலையும் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. அதை பிறக்கிறதுக்கு எங்கள் வேலையும் அதிகமாக இருக்கும். இனிமேல் நெத்திலியை வந்து தூக்கிட்டு போகணும். இல்லை எல்லாத்தையும் அள்ளி வை, எல்லா கூடையிலும் அள்ளி அள்ளி வச்சிரு, அள்ளி வை. அப்படியே வந்தாங்கன்னா மொத்தமாக தூக்கிட்டு போயிடலாம் ஒரே லைனில். எல்லோரும் ஆள் இருக்குங்களே. இப்போ பிடிச்சிட்டு உடனே கரைக்கு வந்தாச்சுங்க இந்த நெத்திலியெல்லாம். நோட்டி என்ன நோட்டி காமி, பைய காமிங்க. 200 ரூபாய்க்கு நெத்திலி கேட்டாங்க. அல்ல என்ன? ஆ ஓகே, நிறைஞ்சிட்டுல.
ஆமாம், பைக்
பை கழுவி ஆள் ஒரு இன்னும் இன்னும் கூட தூக்கிக்கோ, மொத்தமாக தூக்கிட்டு போயிடலாம். ஒரே லைனில் போயிடலாம்ல.
துணப்பட்டு கொண்டு போயிருக்கலாம்ல நீ போனவன்.
அப்படியே மொத்தமாக பிடிச்சிரு, மொத்தமாக பிடி, அப்படியே மொத்தமாக பிடி. பெரிய கூட மஞ்சள் கூட தூக்கிறோம், அந்த மஞ்சள் கூட தூக்கிறோம்.
எல்லாரும் ஒரே கூட. அடுத்த கூடை போடு, அடுத்த கூடை போடு. இன்னும் கூட இருக்கு பாரு, தூக்கு. ஆ.
எல்லாம் முன்னப்பா.
எங்க ஏதோ பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு புரியல. எங்களுக்கு வேலை அதிகமாக இருக்குது. நான் கொஞ்ச நேரம் உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வேறு வேறு என்ன என்ன விளாக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு நான் சொல்கிறேன். என்னங்க எத்தனை கூட? 2 4 6 7 கூட. ஒரே நேரத்தில் 7 கூட. வைங்க வைங்க வைங்க. இங்கேருந்து வச்சுட்டு போ. கூடை வச்சு எப்படி துடிச்சிட்டு இருப்பேன் நேரம் ஆயிரும். கூடை கொடுத்து விடு. தட்டி தட்டி விடு, தட்டி விட்டு கூடை கொண்டு போ. அங்கே கூட இல்லை, போடு. அள்ளி நம்ம கீழே வந்து நாங்கள் வந்து மண் படாமல் இருக்கிறதுக்கு மாலை வலையை வந்து விரித்து வச்சுருக்கோம். வலையை விரிச்சிட்டு அப்படி காய போட்டுருக்கோம்.
ஆமா, அவங்க தொளிக்க நல்லா இருக்கும். தொளிக்க அப்பதான் நல்லா இருக்கும் சொல்லுங்க. அதுக்கு கூடவே சொல்லிக்கீங்களா? கஸ்தூரி, கீழே உள்ள மீன் நல்லா தட்டிக்கிறோம்ல.
அதைத்தான் சொன்னேன் நான்.
கஸ்தூரிக்கா அங்கிட்டு சொல்லி கஸ்தூரிக்கா.
இங்கிட்டு இந்த சைடு. ஆ
இந்த மீன் அங்கிட்டு இழுத்து விடுங்க.
அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் அவங்க வந்து காய போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம இனிமேல் வந்து கூடையை தூக்கிட வேண்டியதான். எவ்வளோ சீக்கிரம் நாங்கள் மீன் வந்து காய போட்டுட்டு அடுத்த பாட்டுக்கு மறுபடியும் நாங்கள் கடலுக்குள்ளே போகணும். இன்னும் வேலை, இந்த வேலை முடியறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு 3 மணி நேரத்தில் 4 மணி நேரம் இழுக்குங்க. இந்த வேலை மட்டும் முடியாது மீனை காய போடுறதுக்கு. அந்த மீன் ரொம்ப இருக்குது. ஓகே, கை மாற்றி மாற்றிக்கிட்டு போய்கிட்டே இருக்குது.
இப்போ வருமா
வெள்ளி மாதிரி மின்னுக்குது பற்றிங்களா? எல்லாமே நெத்திலி தான்.
A few moments later.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நாங்கள் மீனை பிடிச்சி கரையை வந்து காய போட்டுட்டு மறுபடியும் கடலுக்கு போயிட்டு இருக்கோம். போகும்போது வந்து எங்களுடைய கோவா நெத்திலி இருக்குல்ல, அந்த கோவா நெத்திலியை வந்து என்ன பண்ணுறோம்னா புளி ஊற்றி அவிச்சு கஞ்சிக்கு குடிக்க போகிறோம். அவ்வளோ புளி ஊற்றி அவிச்சா சூப்பராக இருக்குங்க. எங்களோட கோவா நெத்திலி அவ்வளோ செமையாக இருக்கும். நீங்கள் வாங்க காமிக்கிற. அப்படியே போட்டில் வந்து இன்ஜினில் போயிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் அப்படியே புளியை வந்து ஊற வச்சுருக்கோங்க. புளி இன்னும் கொஞ்சம் போடு, புளி காணாது, புளி காணாது, இன்னும் கொஞ்சம் போடு. நல்லா புளிப்பா இருந்தா நல்லா இருக்கும். ரெண்டு புளியும் போடு, அவ்வளோதான். போடு, ரெண்டையும் போடு, நல்லா இருக்கும். புளி இருந்தாதான். தீய பதப்பியான் தீய பதை. இதுதான் எங்களுடைய அடுப்பு. பிடிச்சிட்டா பிடிச்சிட்டல புளி. அதுக்கப்புறம் எங்களோட கோவா நெத்திலி. இந்த நெத்திலி வேணும்னா ஸ்க்ரீனில் தரும்போது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. வத்தலுங்க மண்டையோட போட.
மண்டையெல்லாம் விக்கல, மண்டையோட போட போறோம்.
அடைய மண்டையை பிடிச்சா சூப்பராக இருக்குடா. மண்டை கிண்டை எதையுமே பிக்கலைங்க. என்ன பாக்கெட்டை எப்படி வெட்டி வச்சிருக்கோன்னு பாருங்க. சும்மா கடலுக்கு போகும்போது ஏனோ தானோ சமைப்போம். ஆனால் சமைச்சு சாப்பிடும்போது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். காயிட்டு தீ பிடிச்சிட்டு தான் இருக்கும். இப்படி இருந்தா எண்ணெய் ஊற்றிடுவோம்ல. எண்ணெயை ஊற்ற போகிறோம். வத்தல் எடுக்கல. ஆ இல்லை சட்டி வரதா பிடிச்சிக்கோங்களா. குழுங்குற குழுங்குற முடிஞ்சிச்சு. வத்தலை பிச்சு பிச்சு போடல, மண்டையை மட்டும் காம்பை மட்டும் பிச்சு போடல. இல்லை ரெண்டு ரெண்டா பிச்சு போட்டுரு. இந்த புளி ஊற்றி வைக்கிறதுக்கு மீன் கீனு எது போட்டாலும் செம்மையாக இருக்கும். சூடே ஏற மாட்டேங்கல. இப்போதான் சூடு ஏற மாதிரி இருக்கு, பொரியுது. வத்தல் இன்னும் போடு, அப்பதான் நல்லா இருக்கும். நல்லா உரப்பு புளிப்பு அது சூப்பராக இருக்கும்.
அது கதப்பா
எல்லாம் கத்தி கரண்டி எடுக்கல. போதே சகி. ஒரு செவுளா பறந்து பறந்து உள்ள விழுந்துட்டு இருக்கு. இந்த கருவாடை மட்டும் ஒரு கழுவு கழுவிக்கோ. ஆமா, ஒரு கழுவு கழுவிக்கோ, பரவாயில்ல. எப்படியும் மண்டையோட தான் போட போறோம். ஒரு கழுவு கழுவிட்டு போட்டா என்ன என்ன? ஒரு கழுவு கழுவி நல்லா. ஓ முதல்ல உன் கையை கழுவுல. நல்லா கருகிட்டு இருக்கான் தலைவன். என்னாச்சு, மூஞ்சி கழுவிட்டா? மூஞ்சி தெரிச்சிட்டு கோப்பையை விட்டுட்டான். இருந்தது ஒரு கோப்பை தான்டா. வேற கோப்பை கிடக்கல, வேற கோப்பை எடு. புளிய ஊத்துறியா? வேணா புளிய ஊத்திரு கருகிட்டு.
தீ பிடிக்கும். இல்ல அணியத்துல கோப்பையும் இல்லல.
அந்த ஹோட்டல் ஊத்தி நம்ம ஊத்திட்டு தான் சாத்திட்டு ரேஷன் இருந்தா எப்படி குடிக்க?
ஊத்தம் போ.
சும்மா ஊத்துன அதோட நல்லா இருக்கும், அப்பதான் புளிப்பா இருக்கும்.
ஏல சும்மா இப்படி ஊத்துவ மனசு திங்க. ஏல இதுவே புளிப்பு காட்டு அதிகமா இருக்கும்.
ஐயா
சும்மா ஊத்துறியா பாரு அவனு. இவன் நம்மளை கொன்றுவோம் போலயே.
இதே புளிப்பு அதிகமா தண்ணி தான் ஊத்தணும்.
என்னதான் தண்ணி ஊத்து. எல்லாம் வாட மரமா. இல்ல சட்டி ஒரு ஆள் பிடிக்கணும்ல. ஏதாவது துண்டு கிண்டு தாங்க சட்டியை பிடிக்க. வாடமரம் போவோம், காத்து தூக்கி போடும். நெத்திலி மட்டும் கழுவிரு. துண்டு வச்சு பிடிக்க சுந்தரு. உன்னை நம்பிதான் நிக்கிறேன், விட்டுறாத, விட்டுன்னு அவ்வளோதான். எங்களுடைய நெத்திலி கருவாடுங்க, கோவா நெத்திலி. எங்கள்கிட்ட 3 டைப்பான நெத்திலி இருக்கு. இது வந்து கோவா நெத்திலி. நீங்க நல்லா சமைங்க, நாங்கள் ஒரு படியாக தான் சமைப்போம். அதெல்லாம் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. கடல் மேலே நாங்கள் அப்படி சமைச்சா மட்டும் தான் முடியும். கடை தண்ணியே அலசிட வேண்டியதானே. ஏசைக்கு இன்னும் தண்ணி ஊற்று. ஏசைக்கு தண்ணி ஊற்று.
தண்ணி
ஆமாம் காணாது. இன்னும் இன்னும் ஊற்று, நிறைச்சு விடு தண்ணியை. இன்னும் கொதிக்கணும்ல, கொதிக்கட்டும்ல.
அலசு அவ்வளவுதான். ரொம்ப போயிட்டு
சும்மா ஒரு அலசு அலசிட்டு அப்படியே உள்ளே போட போகிறோம் நெத்திலி கருவாடை. இப்படி ரன்னிங்கில் போகும்போது ஏன்னா தானே சமைச்சிட்டு எங்கள் பாட்டில் தின்ட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். எங்களுக்கு தேவை வயிறு நிறையணும். ஆனால் இப்படி இந்த இடத்துல நாங்கள் சாப்பிடும்போது எங்களுக்கு பசியும் நல்லா இருக்குங்க. அட கருவாடை போடு ஃபஸ்ட்டு, கருவாடை போடு, அதுக்கப்புறம் நீ எதனால போட்டுக்கோ. அவ்வளோதான். எல்லாமே நல்லா பெரிய நெத்திலியாக இருக்குங்க. நீங்களாம் நல்லா க்ளீன் பண்ணி போட்டு சாப்பிடுங்கண்ணே. கை அசால்ட்டாக உள்ள வர்றானே. அப்புறம் கொதிக்கும் போது விட்டுருக்கணும் உள்ள. கூடவே சேர்த்து நண்டு, இறாலு, ஒன்று ரெண்டு மீன் கிடச்சி அதை எடுத்து போடுறோம். நெத்திலி கருவாடு சதையை பிச்சு பிச்சு திங்க சூப்பராக இருக்கும்.
மீன் என்ன மீன் கருவாடு எல்லாத்தையும் ஒரே உள்ள தள்ளி வேண்டியதான் உள்ள. கருவாடு அவியல பாருங்க, அப்படியே முறை கூடி வந்துக்கிட்டே இருக்கு, நல்லா கொதிச்சுட்டே இருக்கு பாருங்க. கரண்டி மட்டும் தான் இல்லை, இப்போ கத்திதாப்பா. சூப்பராக இப்போ கொதிச்சுட்டு இருக்குங்க கருவாடு. இதே ஸ்பீடு கொஞ்சம் போட்டு ஸ்லோவாகி தான் கொதிக்குது. இல்லைண்டா இதுக்கு முன்னாடி காற்று ரொம்ப ஓடிட்டு இருந்துச்சா கொதிக்கவே மாட்டேன்ட்டு. பத்தியா ஸ்லோவில் வரையும் கொதிக்கிற பத்தியா சடையா கொழுப்பு தானே இதுக்கு.
ஆஃப் பண்ண.
மீன் பாருங்க, இந்த கருவாடுக்கு மீன் மீண்டே வருது. இந்த கருவாடுக்கு மண்டை எல்லாம் தனியாக கலண்டு வந்துட்டுங்க. இது பாருங்க, மண்டை மட்டும் தான் நான் தனியாக எடுத்து போட்டுட்டே இருக்கேன். எப்படி வந்துச்சுன்னு தெரியல.
அவ்வளோ மிதந்துட்டு மண்டை.
என்ன மண்டை மட்டுமே தனித்தனியாக வந்துட்டே இருக்கு. எவ்வளோ மண்டை எடுத்து போட்டாச்சு.
கலக்காதப்பா.
சரி, ஏ அப்பா, இதெல்லாம் இப்போதான் பிடிச்சிருந்தேன்.
ஆடலாம்.
அவ்வளோதாங்க, இறக்கியாச்சு. இனிமேல் கஞ்சியை குடிச்சிட வேண்டியதான். தீ அமர்த்தியாச்சு, அவ்வளோதான், வெந்திருக்கும்.
அவ்வளோதான்.
இல்லாண்டா கேமரா இருக்கலாம், அவன் தான் கழுவுனது. நல்லா டைட்டாக கொஞ்சம் போல் கஞ்சியை ஊற்றி வடி தண்ணி குடிச்சிட வேண்டியதான். என்ன சவுண்டில் நம்மளுடைய நெத்திலி கருவாடு, நெத்திலியோட சமச்சூடாக இருக்கும், லைட்டாக புளிப்பாக இருக்கும். நம்ம ஊற்றி வேண்டியதான். நெத்திலி கருவாடு சைஸை பார்த்தீங்களா? ஆமாம், சரியான சூடு. இது எல்லாமே கோவா நெத்திலிங்க நம்மள்ட்ட கிடைக்கும். வத்தல் இப்படிலாம் நாங்கள் மொதல் திம்போம், ரொம்ப நாள் கழிச்சு இப்படி திம்போம். நல்ல புளிப்பு, சூப்பரான புளிப்பு. நெத்திலி கருவாடு பீஸை பாருங்க, இது பெரிய மீன் பீஸ் மாதிரியே இருக்கும். செம்ம டேஸ்ட்டுங்க. வேற லெவலா இருக்கு புளி ஊத்தி தின்னா. இதே மாதிரி நீங்க வீட்டில் எல்லாமே க்ளீன் பண்ணி கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்மையா இருக்கும். பாரு, ஒரு வத்தலை போட்டு பிணைஞ்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. காலையிலேயே மீனை பிடிச்சி காய போட்டு வந்தோமா, அதுக்கடுத்து எங்களுக்கு வேலை ஹெவி ஆயிட்டு. கஞ்சியும் பாருங்க, வெங்காய வடை. சூப்பராக இருக்கும். பார்த்தல மீன் இறைச்ச மாதிரி இல்லையா? உங்களுக்கு இப்படி சூப்பரான கோவா நெத்திலி வேணும்டா, ஸ்க்ரீனில் தெரிய நம்பரில் மெசேஜ் பண்ணிடுங்க வாட்ஸ்அப்பில். சூப்பராக இருக்குங்க. நாங்கள் இப்படி சமைச்சிருக்கோம், ஏனோ தானோ சமைச்சோம். நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி நல்லா சூப்பராக சமைச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். நாங்கள் கடல் மேலே இப்படி சமைச்சு தான் சும்மா சாப்பிடுவோம், ஏனோ தானோ சாப்பிடுவோம், எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. புளி ஊற்றி வச்சனாலும் அது புளிப்பாக தான் இருக்கும், நல்லா இருக்கும். பழைய குழம்பு வீட்டில் இருந்து நண்டு குழம்பு கொண்டு வந்தோம்.
கடல் மேலே ஒரு வித்தியாசமான ஒரு பறவை பார்த்தேன். பார்த்துக்கோங்க, ஆழ்கடலில் கருப்பு கலரில் ஒரு மீன் எடுத்துட்டு ரெண்டும் சண்டை போட்டு அலையுது. பாருங்க, மூணுமே ஒரு மீனுக்காக. பார்க்க புறா மாதிரியே இருக்குங்க. ஃப்ளைட்டு மாதிரி தாங்க டக்கு அதுக்கு அப்படி நடந்து வந்து இறங்குவார் தலைவர். தண்ணியில் முங்கிய விட்டு பார்த்தீங்களா? வாத்து மாதிரி இருக்கு, கடல் வாத்து மாதிரி. முங்கிட்டு எந்திரிக்கிற ஓடுறத பாருங்க. இப்போ மீன் பிடிச்சோம். மீன் கொஞ்சம் போல தான் வந்திருக்கு, ரொம்பலாம் இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் போல். செலவுக்கு கூட கட்டுப்படி ஆகுதுன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி. பருஞ்சாலைக்குன்னு வச்சோம், பருஞ்சாலையும் பொடிச்சாலையும் ஏறி இருக்கட்டி எப்படி துடிக்குன்னு பாருங்க சாலையை. எல்லாம் சைஸாலையும் கிடக்கு, கல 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 கலன்றது. பிடிச்சி காய போட்டோம்ல அந்த நெத்திலிங்க. இப்போ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சிட்ருக்கு. ஓரளவு மழை பெஞ்சிட்டு எல்லோரும் நெத்திலி கூட்டிட்டாங்க. நாங்கள் வந்து நெத்திலி கூட்டலை. ஏன்டா எங்களுக்கு வந்து ஒழுங்காகவே காயலை. இதை வந்து மூடி போட்டாலும் இந்த நெத்திலி வந்து எங்களுக்கு வேஸ்ட் ஆயிரும். இந்த நெத்திலி எல்லாமே நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, கலசுக்கு கோழி தீவனத்துக்கு தான் போகுங்க. எங்களுக்கு இதுலேயே ஒரு அமௌண்ட்டு லம்பாக அடி வாங்கிட்டு பயங்கர அடிங்க. இப்போ நாங்கள் வந்து இது வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு 300 ரூவாய்க்கு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாங்கள் கொடுக்குற விலையை பார்த்தீங்கன்னா இதோட விலை 25 ரூபா இல்லை 30 ரூபா. 300 ரூவாய்க்கு போகிற நெத்திலி 25 ரூபா 30 ரூபா போனால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. மனுஷன் வெறுத்துட்டான், பயங்கர அடிங்க. இதில் ஒரு அடியா, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு அமௌண்ட்டு நாங்கள் நெத்திலி பிடிச்சி வச்சுருக்கோம். அது ரொம்ப என்னமோ தெரில, நாங்கள் நெத்திலி பிடிச்சாலும் மழைக்கு பிடிக்க மாட்டேங்குது போல். யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் சரியான லாபம் வரக்கூடிய நெத்திலி. இப்போ அதை வந்து நாங்களும் அது கோழி தீவனம் மாதிரி பச்சையில் தான் அனுப்பி விட்டுட்ருக்கோம். அதை நான் அப்படியே காமிக்க வாங்க பார்க்கலாம். நெத்திலி இங்கேருந்து அங்கே முடிய கடைசி முடிய இருந்த நெத்திலி தான். எல்லாத்தையுமே இப்போ ஓரளவு அள்ளிட்டாங்க எல்லாருமே. இதெல்லாம் பல்காக ஒரு அமௌண்ட் போகக்கூடிய நெத்திலி, எல்லாமே நெத்திலி தான். இங்கே பேர் அமுக்குற சாடைய, ஏன்னா இன்னமும் விட மாட்டேங்கன்னு அமுக்கிறத ஏதோ அவங்களால தூக்க முடியாதுல்லண்ணே. என்ன பண்ணுற, வரிசையாக அடிக்கடி வந்து சர சர சரன்னு ஏற்றி விட்டுட்டு இருக்கோம். அன்னைக்கு எவ்வளோ கூட போய்கிட்டு இருக்குன்னு.
ஒரு இடத்துல வச்சு ரெஸ்ட்டு. இந்த நெத்திலி மட்டும் நான் காய போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டே வேறு லெவலில் இருந்திருக்கும். இருந்து அவங்க ஐஸ் அடித்து அவங்க பையன் காய போட்டுக்கிறாங்க. இன்னும் இதுக்கு மேலேயும் பெரிய கூடையா? அங்கே வெள்ளையான ஏரி மட்டும் தான் மிதிக்கலை இந்த நெத்திலியில். ஐஸ் அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க நெத்திலியை. எல்லாமே நம்ம நெத்திலி தான் போயிட்டு இருக்கு. எங்க நெத்தியில் கொலாண்ட மாதிரி இருக்கு. இல்லை பாக்ஸை தூக்கிட்டு இருக்கியா கேட்கேன். ஒன்று ஒன்றா தூக்கிட்டு வர சொன்னா ரெண்டு ரெண்டு கூட தூக்கிட்டு வந்துட்டு இருக்கு. மீன் என்ன இறக்கி இறக்கிட்டு விட்டுருங்க. விட்டுட்டு இன்னும் வேலையெல்லாம் இருக்குது. இப்போவே மணி 4 ஆயிட்டு. நாங்கள் வீட்டுக்கு போக இனிமேல் 5 6 கிட்ட ஆயிரும். 5 6ங்கிற சாரி 7 மணிக்கிட்ட ஆயிருங்க. 7 8 ஆகுதான்னு தெரில. இன்னும் வேலைகள் எங்களுக்கு ரொம்ப இருக்குது. கேமரா துடைக்க முடியல, என் சட்டை ஃபுல்லாக ஈரமாயிட்டு. இந்த மழை பெய்யலாண்டா நல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.